இருக்கிறது. நடைபெற இருக்கிற கிராம சபை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் பெரும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சார்பில் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் அவர்கள் திட்டங்கள் என்னவென்று உங்களிடம் எடுத்துச் சொல்வதற்காக, நீங்கள் நலம் பெற வேண்டும், வளம் பெற வேண்டும், வாழ்வு பெற வேண்டும், உயர்வு பெற வேண்டும், உன்னதம் பெற வேண்டும் என்பதற்காக இங்கே அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் அவர்களின் திட்டங்களில் இருக்கிற அத்துணை வாய்ப்புகளையும் வசதிகளையும் சலுகைகளையும் உங்களுக்கு எடுத்து நம்பிட இருக்கிறார்கள். ஆகவே அன்பு கூர்ந்து அமைதி காத்து இந்த கிராம சபை கூட்டத்தை நீங்கள் சிறப்பாக நடத்தி தர வேண்டும் என்று உங்களை கனிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடுகிற தஞ்சை தரணியும் விஞ்சுகின்ற அளவில் வேளாண்மையும் விவசாயியும் வாழை தோட்டங்களும் இங்கே விளைந்து இங்கே அற்புதமான வேளாண்மையை பார்த்து கொண்டிருக்கிற வேளாண்மை பெருங்குடி மக்கள் வாழ்கின்ற இந்த கிராமத்தில் வாழை மரம் என்றாலே எல்லோரும் வாழ வைக்கிற மரம். இங்கே பல்வேறு விதமான வாழைப்பழங்கள், வாழை மரங்கள் இங்கே அனைவரையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. கடலூர் மாநகரத்திற்கே ஒரு சிறப்பாக.